நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் மகாராஷ்டிராவின் சதாராவைச் சேர்ந்த கவிதா பர்தேசி. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு என் கணவர் நோய்வாய்ப்பட்டார். இதனால் அவர் முற்றிலும் படுக்கையில் இருக்கும் அளவுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அவரால் உட்காரவோ எழுந்திருக்கவோ கூட முடியவில்லை. பல நாட்களாக என்ன நடந்தது என்று எங்களுக்கு புரியவில்லை. குடும்பத்தில் உள்ள மற்ற ஆண் உறுப்பினர்கள், என் மாமனார், அவர் எங்கள் கடையை கவனித்துக் கொள்வார். மேலும் அவர் மது அருந்தும் பழக்கம் கொண்டிருந்தார். என் கணவரின் சகோதரர் மிகவும் சிறியவராக இருந்தார். நான் புதிதாக திருமணமானவள். எனக்கு எதுவும் புரியவில்லை. நான் ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் சென்று என் கணவரின் அறிக்கைகள் இயல்பாக இருக்க வேண்டும் என்றும் அவருக்கு எதுவும் நடக்கக்கூடாது என்றும் ஸ்ரீ பரஞ்சோதியிடம் பிரார்த்தனை செய்தேன். யாரோ ஒருவர் டாக்டர் வாக்மரேவை அணுகச் சொன்னார்கள். அவரிடம் சென்ற பிறகு அவர் காசநோய் சிகிச்சையில் நிபுணத்துவம் பெற்ற மருத்துவர் என்பது எங்களுக்கு புரிந்தது. அவர் பரிசோதனை செய்து என் கணவரின் வயிற்றில் காசநோய் வளர்ச்சி இருப்பதாக கூறினார். நாங்கள் அவருக்கு மருந்துகளை எடுக்க ஆரம்பித்தோம். அவர் எப்போதும் மல்லாந்து படுத்து கிடந்ததால் அவரது முதுகு முழுவதும் கருப்பு திட்டுக்கள் இருந்தன. ஒரு பக்தர் என் வீட்டிற்கு வந்து பூஜை செய்தார். அதே நாளில் ஸ்ரீமூர்த்தியிலிருந்து எண்ணெய் வழிய தொடங்கியது. இது என் வீட்டில் நடந்த முதல் அற்புதம். பக்தர் என் கணவருக்கு தீட்சை கொடுத்து பலதீட்சைக்கு செல்லலாமா என்று கேட்டார். என் கணவர் அது சாத்தியமற்றது என்று கூறினார். அவள் பிரார்த்தனை செய்துவிட்டு சென்றார். நான் என் கணவரை இந்த செயல்முறைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று ஸ்ரீ பரஞ்சோதியிடம் பிரார்த்தனை செய்தேன். அவர்கள் அவரை குணப்படுத்த வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்தேன். ஒரு திருமணத்திற்காக என் கணவரை புனேக்கு அழைத்துச் செல்வதாக மருத்துவரிடம் போய் சொன்னேன். எல்லா மருந்துகளையும் எடுத்துக்கொண்டு என் கணவருடன் பலதீட்சைக்கு சென்றேன். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனி தங்குமிடங்களை பார்த்த பிறகு என் கணவரை எப்படி கவனித்துக் கொள்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். செயல்முறை மறுநாள் தொடங்கவிருந்தது. என் கணவர் நலமாக இருப்பதாகவும் சொந்தமாக சமாளிக்க முடியும் என்றும் கூறினார். அவர் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானை நம்புவதாகவும் கூறினார். அந்த நேரத்தில்தான் அவரது குணமடைதல் தொடங்கியது. நாங்கள் திரும்பி வந்த சிறிது காலத்திலேயே அவரது நோய் மறைந்து விட்டது. அதன் பிறகு அவர் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கிறார். சில காலம் கழித்து என் கணவருக்கு சிறுநீரக கற்கள் தோன்றின.
நாங்கள் மருத்துவமனையிலிருந்து மருந்து வாங்கினோம். இனிமேல் மருந்துக்காக நான் எந்த பணத்தையும் செலவிட மாட்டேன் என்றும் ஸ்ரீ பரஞ்சோதி அவரை குணப்படுத்த வேண்டும் என்றும் ஸ்ரீ பரஞ்சோதியிடம் பிரார்த்தனை செய்தேன். நான் என் கணவரின் வயிற்றில் சிறிய ஸ்ரீமூர்த்தியை வைத்து பதினோரு முறை மூல மந்திரத்தை ஜபித்தேன். மறுநாள் காலையில் கல் வெளியே வந்தது. அவருக்கு மீண்டும் இந்த பிரச்சனை வரவே இல்லை. அவர் தனது உணவு மற்றும் வாழ்க்கை முறையை பற்றி மிகவும் கவனமாக இருக்கிறார். இப்போது எங்கள் குடும்பத்தில் அவர் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறார். நன்றி ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான்.